ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மலஸ்படிகாகிருதியம் ஆதாரம் சர்வ வித்யாநாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ KS IYENGARின் பணிவான நமஸ்காரங்கள். வார பலன் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி இந்த வாரத்தில் வரக்கூடிய கோல்சாரம் என்ன, இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன, இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு ஒன்று ஒன்றா வருஷப்படுத்தி மேஷம் முதல் மீனம் வரை பார்க்கலாம். இந்த வாரத்தினுடைய கோல்சாரம் அப்படின்னு பார்த்தாலேயானால் காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாவது ராசியான ரிஷபத்தில் குரு வக்கரகதியில், கடகத்தில் செவ்வாய் வக்கரகதியில், நீச்சம் பெற்ற செவ்வாய் வக்கரம் அடைஞ்சிருக்கார். கன்னியில் கேதுவும், விருச்சிகத்தில் புதன் சூரியன், மகரத்தில் சுக்கிரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு. இந்த வாரத்தில் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகமான சந்திரன், அதாவது தினக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன், பூரட்டாதி நட்சத்திரம், அதாவது கும்பராசியிலிருந்து மிருகசீரிஷ நட்சத்திரம் மிதுன ராசி வரலும் போகிறார். அதனால் இந்த வாரத்தில் பார்த்தாலேயானால் கடகம், சிம்மம், கன்னி, துலாம் இந்த ஐந்து ராசிக்காரர்களுக்கும், அதாவது கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம் வரலும் வந்து இந்த அஞ்சு ராசிக்காரர்களுக்கும் சந்திராஷ்டம காலம் வரும். அதனால் பார்த்தீங்களேயானால் சந்திராஷ்டமம் அஞ்சு ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டமம்னா உங்களுடைய பிறந்த ராசியிலிருந்து எட்டாவது ராசிக்கு சந்திர பகவான் போகக்கூடிய காலகட்டம், மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டம். சந்திரனை மதிகாரகன்னு சொல்கிறோம். மதிகாரகன் மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டத்தில் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும். அதனால் புதிய முயற்சிகளை கொஞ்சம் தள்ளி வைக்கிறது நல்லது. யாருக்கும் வந்து ஜாமீன் கையெழுத்து போடுறது அந்த மாதிரியான விஷயங்களும் போட்டி வீட்டிலெல்லாம் போய் ஈடுபடுறது இதெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் தவிர்க்கிறது ரொம்பவுமே நல்லது. வெளிநாட்டு பிரயாணம் அந்த மாதிரியான விஷயங்கள் ஏதாவது ஒரு முயற்சிக்குன்னு போகிறது வந்து தவிர்க்கிறது நல்லது. ஒருவேளை நீங்கள் வந்து கண்டிப்பாக இந்த பிரயாணத்தை எடுத்தே ஆகணும், இல்லை இந்த முயற்சியை செஞ்சே ஆகணும், இல்லை அன்றைக்கி வந்து ஒரு விஷயத்தை பண்ணியே ஆகணுன்ற கட்டாயத்தில் இருந்தேன்னா சந்திர பகவானுக்கு உண்டான எளிய பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அருகில் இருக்கக்கூடிய கோசாலையில் அகத்திக்கீரை கட்டு அவசியமாக கொடுத்துட்டு போங்க பசுமாட்டுக்கு. உங்களுடைய சந்திராஷ்டமத்தின் தாக்கம் வெகுவாக குறையும். சரி, இந்த வாரம் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்னு பார்ப்போம். இந்த வாரத்தில் பார்த்தாலேனால் பத்தாம் தேதி அன்னைக்கு பத்து பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அகோபில மடம் ஐஷிங்கர் நாற்பத்தி ஐந்தாவது பட்டம் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவர். இப்போ இருக்கவர் ரங்கநாத யதீந்திரர், அவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயண யதீந்திரர்னு சொல்லக்கூடியவருடைய ஜெயந்தி. நாற்பத்தி ஐந்தாவது பட்ட அழகிய சிங்கர். அதாவது நாற்பத்தி நாலாவது பட்டம் ஸ்ரீரங்கம் ராஜகோபுரம் இது பண்ணவர், அவருக்கு அடுத்தவர் அவர். பதினொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பார்த்தேன்னா ஏகாதசி, சர்வ ஏகாதசி வைணவர்களுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாள். அன்றைக்கி உபவாசம் இருக்கிறது ரொம்பவும் விசேஷம். அதாவது சீனியர் சிட்டிசன்ஸ், அதாவது மருத்துவ உதவியில் இருக்கிறவங்க, அதை தவிர வந்து கர்ப்பிணி பெண்கள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு, குழந்தைகள் இவாளுக்கெல்லாம் எக்ஸப்ஷன் உண்டு. முடிஞ்ச வரலும் வந்து இந்த சுஜின்னு சொல்லக்கூடிய அரிசியை பின்னப்படுத்தி சாப்பிடக்கூடிய வ வழக்கம் இருக்குது. அதனால் ஒரு வேளை சாப்பிட்றது அந்த மாதிரியான, இல்லை பழ பழங்கள் மட்டும் சாப்பிட்றது அந்த மாதிரியான விஷயங்கள் பண்ணுறான். முடிஞ்ச வரலும் அன்றைக்கி சகஸ்ராம் சகஸ்ராம் சேவிக்கிறது இதெல்லாம் வந்து ரெகுலராக பண்ணுறது வழக்கம். அதனால் வைஷ்ணவர்கள் சம்பிரதாயத்தில் ரொம்பவும் ஏகாதசி ரொம்பவும் விசேஷமான ஒரு விஷயம். அதற்கு அடுத்து மிகவும் முக்கியமான நாள் இந்த வாரத்தில் அப்படின்னு பார்த்தலையானால் பதிமூணாம் தேதி பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பரணி தீபம். பரணி தீபம்ன்றது கார்த்திகை மாதத்தில் பரணி தீபம் ரொம்பவும் விசேஷம். அதாவது ஒரு பத்து நாட்கள் கார்த்திகை மாதம் தீபத் திருவிழாவே நடக்கும். அண்ணாமலையார் தீபத் திருவிழா அப்படின்னு சொல்லக்கூடியது அண்ணாமலையார் தீபம் பெரிய விசேஷம். திருவண்ணாமலையில் ரொம்பவும் ஏற்றம். அதுவும் வந்து இந்த கிரிவலம் வர்றது, அந்த கிரி இதுவில் வந்து அண்ணாமலையார் தீபம் ஏற்றுறது பெரிய விசேஷமாக இருக்கும். பதிமூணு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்னைக்கு பரணி தீபம் கிருத்திகை தீபம் ரெண்டுமே வந்துடுறது இந்த வாட்டி. அதை தவிர பார்த்தேனால் இந்த இது காலகட்டத்தில் பதிமூணாம் தேதி அன்னைக்கு பிரதோஷ காலமும் வருது. ஏன்னா ஏகாதசி பதினொன்றாம் தேதினா பன்னெண்டாம் தேதி துவாதசி, பிரதோஷ காலம்ன்றது சாயந்தரம் வரும். ஒரு அஞ்சே முக்கால்லேருந்து ஆறே கால் வரலும் ச சிவன் கோவிலில் கண்டிப்பாக சிவபெருமானை சேவிக்கிறது ரொம்பவும் விசேஷம். ஏன்னா பிரதோஷ காலங்களில் போய் எல்லா விதமான அதாவது தோஷங்களும் நீங்கக்கூடிய காலகட்டம். அதனால் வந்து எந்த ஒரு விஷயத்தை வேண்டினீங்கனாலும் அது வந்து நிச்சயமாக உங்களுக்கு கை கொடுக்கக்கூடும். அதுவும் வந்து அதாவது உடல் பிரச்சனைகள், அதை தவிர கடன் பிரச்சனை, பண பிரச்சனை, இது எல்லாத்துக்குமே வந்து பிரதோஷ கால விரதம் இருந்து பிரதோஷம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து ப பிரசாதம் சாப்பிட்டுட்டு அப்புறம் சாப்பிட்றது ரொம்பவும் விசேஷம். இந்த வாரம் பௌர்ணமி வருது. பௌர்ணமியில் பார்த்தாலேயானால் பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி பௌர்ணமி. பொதுவாகவே பௌர்ணமி எல்லா பௌர்ணமியும் ரொம்பவும் விசேஷம். அதுவும் கார்த்திகை பௌர்ணமி சொல்லவே வேண்டாம். ஏன்னா கார்த்திகை மாதம்னு நினச்சோம்னாலே, கார்த்திகை பௌ பௌர்ணமின்னு நினச்சோம்னாலே உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கக்கூடிய விசேஷம் பார்த்தாலேயானால் கார்த்திகை பௌர்ணமியில் இந்த திருவண்ணாமலை ஞாபகம் வரும். கார்த்திகை பௌர்ணமி தான் வந்து அர்த்தநாரீஸ்வரர் உண்டான காலகட்டம். அதனால் ப கார்த்திகை பௌர்ணமி ரொம்பவுமே விசேஷம்.
சரி, இந்த வாரம் ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை எப்படி இருக்குது மேஷம் முதல் மீனம் வரைன்னு பார்க்கலாம். அதற்கு முன்னாடி உங்களுடைய அதாவது உங்களுக்கு ஜாதகத்தில் கன்சல்டேஷன் வேணும்னா என்னுடைய மொபைல் நம்பர் கீழே ஸ்க்ராலிங்கில் போயின்னு இருக்கும், அதில் கூப்பிடுங்க. உங்களுடைய date, time, place of birth, அதை தவிர உங்களுடைய பெயர், உங்களுடைய தாய் தகப்பனார் பெயர், இதுவரையிலும் எனக்கு அனுப்புங்க. நான் என்னுடைய கட்டணம் என்னன்னு சொல்கிறேன். அந்த கட்டணத்தை போட்டுட்டு அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. நான் உங்களுக்கு ஜாதகத்தை போடுறேன். அதில் சந்தி இருக்கான்னு பார்க்கணும். ஏன்னா சந்தி ரொம்ப முக்கியமாக பார்க்க வேண்டியது. ஏன்னா லக்ன சந்தி, நட்சத்திர சந்தி, பாத சந்தி, இது எல்லாமே பார்த்தாலும்னா நட்சத்திரம் வந்து மிருகசீரிஷமாகவே இருக்கும். ஆனால் அது உடஞ்ச நட்சத்திரன்றதுனால ரிஷபத்துலேயும் இருக்கும், மிதுனத்துலேயும் இருக்கும். அதே மாதிரி சித்ரா நட்சத்திரமாக இருக்கும், அது துலாத்துலேயும் இருக்கும், கன்னியிலையும் இருக்கும், புனர்பூசமாக இருக்கும், அது வந்து மிதுனத்துலேயும் இருக்கும், கடகத்துலேயும் இருக்கும். அதனால் நட்சத்திர சந்தியாக இருந்தாலும் சரி, பாத சந்தியாக இருந்தாலும் சரி, லக்ன சந்தியாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக முதல்ல அதை தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் வந்து உங்களுடைய தசை என்ன நடக்கிறது, அந்த தசை இந்த இப்போ வந்து நல்லபடியாக இருக்குமா, உங்களுடைய லக்னத்துக்கு நல்லபடியாக இருக்குமா, அதெல்லாம் தெரிஞ்சுட்டு இந்த இந்த கோல்சார காலகட்டத்தில் இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கும் அப்படின்றத பார்த்து சொல்கிறேன். அது தவிர உங்களுக்கு உண்டான எளிய பரிகாரம் என்னன்றதும் சொல்கிறேன். சரி, இப்போ மேஷன் முதல் மீனம் வரை ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான காலகட்டத்தில் என்ன பலன்னு பார்க்கலாம். கடகம், புனர்பூசம், பூசம், ஆயில்யம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி. ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் சந்திர பகவான். அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம். இந்த வாரம் பார்த்தடையானால் உங்களுடைய ராசியிலேயே செவ்வாய் இருக்கார். ராசியில் செவ்வாய் இருக்கிறது என்ன விசேஷம்னா, ராசியில் செவ்வாய் நீச்சப்பட்டு இருந்தாலும் வக்கரகதியில் இருக்கார். உங்களுடைய அதியோகர்னு சொல்லக்கூடியவர் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் அஞ்சு பத்துக்கு உண்டானவர். அதாவது அஞ்சாம் இடத்திற்கும் பத்தாம் இடத்திற்கும் உண்டானவர். உங்களுடைய பதவி, புகழ், அந்தஸ்து, அதை தவிர வந்து உங்களுடைய தொழில், கர்மம், அதெல்லாம் வந்து சொல்லக்கூடிய அத்தாரிட்டின்னு சொல்லணும். அந்த மாதிரியான இடத்திற்கு சொந்தக்காரர் அவர். வந்து உங்களுடைய ராசியில் நீச்சப்பட்டாலும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் வக்கரகதி அடைகிறார். அவரால் வந்து நீச்சம் பெற்றது வந்து உச்சத்திற்கு சமம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த வாரத்தில் பார்க்கும் பொழுது உங்களுடைய ராசிக்கு ஒரு திரிகோண கேந்திராதிபதி உங்களுடைய ராசியிலேயே இருந்து நீச்ச வக்கரம் அடையாறதன் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்க போகிறார். நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கக்கூடிய காலகட்டம். இதை தவிர பார்த்தாலேயானால் நீங்கள் எது நினைச்சாலும் இந்த வாரத்தில் வந்து அடையக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் எட்டாம் இடத்துல வந்து சனி பகவான் எட்டாம் இடத்தில் சனி பகவான், அஷ்டம சனி நடந்துகிட்ருக்கு. இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் உடல் நிலையில் சற்று பின்னடைவு இருக்கும். இருந்தாலும் இப்பொழுது ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கும். வேலையில் மாற்றங்கள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். அதை தவிர வண்டி வாகனங்கள் ஜாகிரதையாக போகிறது ரொம்பவும் நல்லது அப்படின்றத ஏற்கனவே வலியுறுத்தியிருக்கும். ராசிக்கு மூணாம் இடத்துல கேது பகவான், அவர் வந்து முயற்சிகளில் சிறு சிறு இன்னல்களை கொடுத்து அதற்கு மூல்யம் அதன் பிறகு அதில் வெற்றியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக அமையும். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா அஞ்சாம் இடத்துல சூரியனும் புதனும் இருக்க, இது வந்து ஒரு நல்ல ஏற்றம். ரெண்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் மூணு பன்னெண்டு அதிபதிகளும் அஞ்சாம் இடத்துல இருக்கிறதும் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம். அஞ்சாம் இடத்துல சூரியன் இருந்து குரு வக்கர குருவின் பார்வை இருக்கிறதுனால குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. சமசப்தமத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறதுனால திருமண யோகமும் வந்தாச்சு. குருவின் பார்வையும் இருக்குது ஏழாம் இடத்துல. அதனால் திருமண யோகம் நிச்சயமாக இந்த வாரம் சித்திக்கக்கூடும். ஏன்னா கார்த்திகை மாதம் வேறு, கல்யாணத்துக்கு பேசியிருந்தால்னா கல்யாணம் ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த வாரத்தில் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தேனால் எட்டாம் இடத்துல சனி பகவான், அவர் மட்டும் கொஞ்சம் பிரச்சனைகளை கொடுக்கக்கூடிய காலகட்டம். பொதுவாகவே அஷ்டமத்து சனியும் குருவினுடைய பார்வையும் இருக்கும் பொழுது தான் திருமணம் ஆகக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக இருக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ராகு பகவான், ராகு ஒன்பதாம் இடத்துல இருக்கிறதன் மூலியமாக தந்தையின் மூலியமாக திடீர் பணவரவு, தந்தையின் மூலியமாக சொத்துக்கள் வரவு, அதை தவிர வந்து வெளிநாடு போகணும்னு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வெளிநாடு போகக்கூடிய பாக்கியமும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக வரும். திடீர் பணவரவு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரம் பார்த்தாலேயானால் இந்த ஒம்பது பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினஞ்சு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்தில் சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல ஒன்பதாம் தேதி கார்த்தால ஒரு எட்டு மணி வரலும் இருக்கார். சந்திராஷ்டம காலம், புதிய முயற்சி வேண்டாம்னு ஏற்கனவே சொல்லியிருக்கோம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். ஒன்பதாம் தேதி கார்த்தால எட்டு மணியிலிருந்து பதினொன்றாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்பது மணி பத்து மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். ராகுவோட சம்பந்தம், ராசிநாதனே இன்னொரு திரிகோணத்தில் ஒன்பதாம் வீட்டில் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மூலியமாக நீங்கள் நினைத்த விஷயங்கள் எல்லாமே நடக்கும். வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றமான காலம். ஏன்னா வீட்டை விட்டு பிரியக்கூடிய காலகட்டமாகவும் அமையும். அதை தவிர அஷ்டமத்து சனியினால் வரக்கூடிய கஷ்டங்கள்னு தனித்து நீங்கள் இருக்க வேண்டிய கட்டாயத்தில் வர்றதுனால கண்டிப்பாக அது ஒரு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல சந்திர பகவான் போகிறார். சந்திர பகவான் பத்தாம் இடத்துல போகும்போது பார்த்தோம்னா பதினொன்றாம் தேதி கார்த்தால ஒரு ஒம்பது மணியிலிருந்து பதிமூணாம் தேதி மதியம் ஒரு பன்னெண்டரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தாலேயானால் பரிவர்த்தனை யோகம் வருது. அதன் மூலியமாக உங்களுடைய ராசிநாதன் ஆட்சி பெற்றும் பத்தாம் அதிபதி ஆட்சி பெற்றும் இருக்கிறதுக்கு சமம். இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி இருக்கும். அதுவும் வந்து இந்த இந்த எளிதில் அழுகக்கூடிய பொருட்கள்னு சொல்லக்கூடிய காய்கறி, பழங்கள் இந்த மாதிரியான விஷயங்களும், பால் சம்பந்தமான தண்ணி சம்பந்தமான வியாபாரங்களில் இருக்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம். சொந்த தொழில் பண்ணுறவா, அதுவும் வந்து இந்த இது சூடு ஏற்றிய சூடு ஏற்றிய பால் அந்த மாதிரியான விஷயங்கள். அதை தவிர வந்து பாலில் வந்து இந்த இது இருக்கு இல்லையா, அதாவது பாதாம் பால் இந்த மாதிரியான வெரைட்டிஸ் வைக்கிறா இல்லையா, அதெல்லாம் சூடு ஏற்றி அதற்கப்புறம் குளுமை பண்ணுறது, அந்த மாதிரி பால் விற்கிறவாளுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது. இந்த வாரத்தில் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல சந்திரன் போகிறார், குருவோடு சேர்ந்துருக்கார். இது வந்து பதிமூணாம் தேதியிலிருந்து பதினஞ்சாம் தேதி மாலை ஒரு மூன்றரை மணி வரலும் இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே சந்திரன் சூரியன் பதினொன்றாம் இடத்துல இருந்தாலே எல்லா விதமான விஷயங்களும் உங்களுக்கு அதுவாகவே நடக்கும். தோஷங்கள் அற்ற நிலை இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல குருவோடு சேர்ந்த ச சந்திரனும் இருக்கிறது பெரிய விசேஷம். இதன் மால் இதன் மூலியமாக பார்த்தாலேயானால் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றமும் வரும். உங்களுடைய பதினொன்றாம் அதிபதியும் சமசப்தமத்தில் இருக்கிறதுனால திருமணம் இன்றைக்கி நிச்சயமாக ஃபிக்ஸ் ஆகும். பதிமூணாம் தேதியிலேருந்து பதினஞ்சாம் தேதிக்குள்ளே கண்டிப்பாக ஃபிக்ஸ் ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம். திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களும் கண்டிப்பாக திருமணம் நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திரன் போகிறார். ராசிநாதன் பன்னெண்டாம் இடத்துல மறைந்திருக்கக்கூடிய காலகட்டம். அதனால் வெளிநாடு வெளியூர் போகக்கூடிய பாக்கியம் உண்டு. உடல் நலத்தில் ஏற்றம் இருக்கும், இருந்தாலும் தூக்கமும் நல்லபடியாக இருக்கும். அதீத கனவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த வாரத்தில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய காஞ்சிபுரம் போய் வரதராஜ பெருமாளை போய் சேவிச்சுட்டு வாங்க. அவருக்கு வந்து ஒரு மல்லிகைப்பூ ஒரு நாலு முழம் வாங்கி கொடுத்துட்டு வாங்க. நல்ல ஒரு ஏற்றமும் மாற்றமும் உங்கள் வாழ்வில் நிச்சயமாக வரும். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.